நமஸ்காரம். அடியேன் பால.கேசவன், ஸ்ரீ ராமானுஜதாசன், துப்பு ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன், காஞ்சிபுரம். விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் திருவோணம் நட்சத்திரம் ஸ்ரவண திருமஞ்சனம் ஸ்ரீ தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமிக்கு சன்னதியில் திருமஞ்சனம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்ரீ மரகதவல்லி தாயார் சமேத தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமி சந்நிதியில் மரகதவல்லி தாயார் சமேத ஸ்ரீ தீபப்பிரகாச விளக்குலி பெருமாள் திருமஞ்சனம் கண்டு நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார். விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் ஸ்ரவணம் திருவோணம் நட்சத்திரம் காஞ்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ தீபப்பிரகாச விளக்கொளி பெருமாள் தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமி சன்னதிக்கு ஏழி தற்போது திருமஞ்சனம் கண்டு கொண்டிருக்கின்றார். நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார் தீபப்பிரகாச விளக்கு ஒளி பெருமாள் தூப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமி சந்நிதியில்.
ஸ்ரீ கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானன. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானன. ஸ்ரீகாந்தாய கல்யாண நிஜய நிஜயதினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய சீனிவாசாய மங்களம். லக்ஷ்மீ சரணலாஷங்கசாசு ஸ்ரீவக்ஷவசிஷே க்ஷேமங்கராய சர்வேஷாம் ஸ்ரீ ரங்கேஷாய மங்களம். ஸ்ரீகாந்தாய கல்யாண நிஜய நிஜயதினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய சீனிவாசாய மங்களம். அஸ்து ஸ்ரீ சனக்கஸ்தூரி வாசனாவாசி தோரசே ஸ்ரீ அஸ்திகிரிநாதாய தேவராஜாய மங்களம். கமலாகுச கஸ்தூரி கர்தமாங்கிச வசசே யாதவாத்ரி நிவாசாய சம்பத்புத்திராய மங்களம். நீலாசல நிவாசாய நித்யாய பரமாத்மனே சுபத்ரா பிரணநாதாய ஜெகநாதாய மங்களம். பிருந்தாரண்ய நிவாசாய பல ராமானுஜாய சருக்மணி பிரணநாதாய பார்த்தசுதாய மங்களம். காயாதவ பரித்ராண பாவிதஸ்தம் பஜன்மணி பிரம்மேந்திராய விவாசிய நிருசிம்மாய மங்களம். மங்களம் கோசலேந்திராய மகனீய குணத்தை சக்கரவர்த்தி தனுஜாய சார்வபௌமாய மங்களம். காஞ்சனாத்திரி வாங்காய வாஞ்சியாத்த பதாயினே அஞ்சனா பாக்யரூபாய அஞ்சனேயாய மங்களம். மங்களாசாசனபராய மடாகாய புரமை சர்வைசி புரராஜாய அச்சுதாய அக்ஸ்துது மங்களம்.
நாராயணா கேசவ மாதவ கோவிந்தா திருவிக்ரம வாமன ருஷிகேஷ புருஷோத்தமா விஷ்ணு மதுசூதனா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக. விஸ்வாவசு வருடம் மார்கழி மாதம் திருவோணம் நட்சத்திரம் ஸ்ரவணம் திருமஞ்சனம். ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமி துப்புல் சந்நிதியில் தீபப்பிரகாச விளக்கு ஒளிப்பெருமாள் திருமஞ்சனம் கண்டு நமக்கெல்லாம் சேவை சாதிக்கின்றார் அடியேன். இப்படக்காட்சியை தங்களுக்கு வரத பிரசாதமாக சமர்ப்பிப்பது ஸ்ரீ ராமானுஜதாசன் துப்புல் ஸ்ரீ வேதாந்த தேசிகதாசன் பால.கேசவன், காஞ்சிபுரம்.
மாதங்காத பாரிஜாதகங்கா கூடாலமிராமயத்தி பாயதிராதன் வாசகத்தோர் பாய் சரணாகரியங்கும் காருடன் மத்தன் தன்னோடு தேவருலகோடு திருவடை தருமான் மண்ணும் விதியுணங்குமான் நீராய் நிலனாய் தீயாய் பாலாய் உருவானாய் சீரார் சுடர்களிரண்டாய் சிவனாய் அரணம் பிறக்கும் நேர்மையினால் அருள் மாமணியும் மலர் மேல் மங்கையும் போல் நின்ன மாயமே மஞ்சாடுவலே வானகமும் மண்ணகமும் நம்புமெல்லாம் நெஞ்சாமல் வயிற்றடக்கி ஆரின் மேல் ஓர் இளந்தளிரில் கண்வளர்ந்த ஈசனே. தயங்கம் இங்கு வளர் வேள்வி முன்னுதியும் பொழுதும் சிந்தனை செய்து நமதம் அரக்கர்தம் திறந்தலையுருட்டி ஆகம் நிறமேகங்கடந்த கண்ணனே. அந்தேவை மந்திரங்கள் முன்னிவன் கல்விகாத்து வல்லரக்கருயிருண்ட மைந்தனே. சொல்லினால் தொடர்ச்சினே சொல்லப்படும் நீ பொருதினால் சொல்லப்படாத ஆரியன் பொய் அவன் முடி ஐந்திரங்கம் அருள் புரிந்த வித்தகனே. ஆறார் கடலை அவன் நம்பிக்கை நிகழாமுதமே திருப்பதிகாற்றை உரைதீன்ற திரவே கொண்டறிய அனைத்துலகும் ஜோடி வித்தகனே ராமாவோனின் உபயமென்னழைப்ப பத்திரமே அதன் கண்ணயன ஒரு குரலாய் இருநிலம் பூவணிமண் வேண்டி உலகனைத்தும் இரடியால் மாவலியை இறையில் வைத்த தேவே. பண்டை நான் மறையும் கேள்வியும் கேள்விப்பதங்களும் மதங்களின் பொருளும் பிண்டமான் பெருகிய புலனொடு நிலனும் கொண்டல் மாருதமும் குலைகடலேழும் ஏழு மாமலைகளும் விஷம் முக்கியமாங்கச்சி தன்னில் அகலாத கொண்ட அயமே வீதியின் மேல் துகலாங்குவன் மலையன்னதோ திகிரிச்சுடரே. ஆதியுகத்து அயன் கண்டிட நின்ற அருளாளப் பெருமாள் காதலுயர்த்த கலித்தை திரேதையில் காத்தளித்த பெருமாள் துவாபரத்தில் பாவியல் தேவகுருக்கு இறங்கி பெருமாள் சோதியளம் தன்மையில் தூய நின்ற பெருமாள் தொண்டர்கள் தமக்கு துய்யெழுத்து அமரர் பெருமை சூழும் அருளாளன் பெருமான் அருளாளப் பெருமான் அருளாளி அம்மான் திருமாமலரை பற்றி நெஞ்சங்கோயில் கொண்ட பேரருளாளன் வியப்பா விருதோதும்படி வடிவு கொண்ட கருணைக் கடலே.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானன. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானன. தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம். தேவராஜ பாஹிமாம் வரதராஜ ரக்ஷமாம். ஸ்ரீகர விமானத்தின் கீழ் இருந்து லோகத்தை காத்து ரட்சித்துக் கொண்டிருக்கக்கூடிய தீப பிரகாச விளக்கொலி பெருமாள் உற்சவர் துப்பு ஸ்ரீ வேதாந்த தேசிக சுவாமி சன்னதியில் திருமஞ்சனம் கண்டு நமக்கெல்லாம் சேவை சாதித்துக் கொண்டிருக்கின்றார்.
கமலயுடன் அரசாளும் கரிகிரிமேல் காவலனே. ஆதிமலத்தி கமலயுடன் கண்ணுடன் திருவிளையாடும் தேனெடுத்த சோலைகள் சூழ் திருவொற்றியூரானே. அமரர் தொழும் மத்திகிரி புயத்தாள் ஆரமுதே திருமாலுடனே தான் கனியமுதாய் என்ன அந்தமிலாருளாழி அத்திகிரி அருண்முகிலே.
விஸ்வாவசு வருட மார்கழி மாத திருவோணம் நட்சத்திரம் ஸ்ரவண திருமஞ்சனம். அடியேன் பால.கேசவன், காஞ்சிபுரம்.
ஆசை மிகுத்த கயன் மகமேதியின் முதலே கொண்டருளம் வாரணவர் பெண் பெருந்தோகை மரம் தன்னிலும் மன்னவனே. நாமம் கைவேல் கண்வேல் வரவே உண்மையில் தேர்ந்தழைக்கும் கண்ணருடன் தொழும் திருமுகமே. ஆமோதம் கண்ணனே.
புண்டரீகமலோதன்னேன ஜோதி வைத்தான் படைத்தவனே. துணிச்சோதியாயும் நிகழ்ச்சியாத்தாலே சேர்ந்ததென்னலாம் படி நீராயிரம் இரவி கலந்து இத்தாலொத்த நிகில புவனாதி ராஜ்யதூதகமான திருஅபிஷேகமும் கோடிழைத் தாமரையும் கொடியும் கோலமும் வில்லும் பொருழைத் தன் முத்தமும் தளிரும் குளிர்வான் பிறையும் போருடையாவுடைய கொழுஞ்சோதி வட்டங்கள் என்னலாம் படி முற்றுமணி வட்டம் தோன்று ஜோதி பரந்த சம்பூர்ண சந்திரனும் நேரும் வானென்னும்படி திருமுகமண்டலமும் உமது நிகரடைகின்றேன் என்று ஒரு கால் உரைத்தவரை அமளியே என்பவர் போல் அஞ்சலஞ்சாந்தனாவைத்த அபயஹஸ்தமும் மேலும் தன்னம் குழாயனாய் ஸ்ரீ சடகோபன் தீபாதபீட சநாதமான தோப்புரிய சீரிய சிங்காசனத்திலே வந்தாதுஞ்சோராமே ஏழுலகும் தனித்தோல் செல்ல வீட்டிருந்தருளும் எங்கள் ஆராதருள் அமுதமே. என்னை மணங்க வந்த ஈசனே வாழவருதம் உணதோபி வாக்ரோதேவ வாக்ரோதः கந்தகீதாதிஷமோர்த்திதः கோத்திரசாட்சி சுதி ஸ்யாத்.